உங்கள் உயர்வை விரும்பாதவர்கள், உங்கள் மேன்மையை விரும்பாதவர்கள். இவ்வளவு பேர் சந்தோஷப்படுறோம்ல இந்த ஆலயத்தை குறிச்சு. இந்த ஆலயம் இங்க வந்ததை விரும்பாத சிலர் இருக்கத்தான் செய்வாங்க. இருக்கணும், இருக்கணும். இருந்தா இந்த ஆலயம் இன்னும் மேல வரும், கூட்டம் இன்னும் பெருகும்.
இருக்கணும். ஆமென். ஆமென்.
ஐயா கவனிங்க, எனக்கு ஒரு எதிரியுமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. அப்படின்னா நான் வளர மாட்டேன். நம்ம வளர முடியாது, புரியுதா? நம்ம ஊழியம் வளராது. இருக்கணும். பொறாமை கொள்றதுக்கு ஆள் இருக்கணும், விரோதமா பேசுறதுக்கு ஆள் இருக்கணும்.
ஆமென்.
நம்ம இந்த பக்கம் நடந்து போவோம், அந்த பக்கம் போவோம், சம்பந்தமே இல்லாம அது வரைக்கும் இருமாதமே நம்ம பக்கத்துல வந்தோம்னா தூ அப்படிமா, சம்பந்தமே இல்லாம சொல்லுவான், சம்பந்தமே இல்லாம சொல்லுவான்.
இருக்கணும்.
இப்படி ஆட்கள்லாம் இருக்கணும் ஐயா நமக்கு. ஏன் தெரியுமா?
ஆமென்.
இருந்தா தான் உன் அஸ்திவாரம் ஸ்ட்ராங் ஆகும், உன்னுடைய ஃபவுண்டேஷன் உறுதியாகும், உன் உயர்வு மேல போகும்.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ கவனிங்க, ஆண்டவர் தண்ணீர் பாய்ச்சி விசாரித்து தானியத்தை விளைவிச்சு அந்த நிலத்தை ஆசீர்வாதத்துக்குரியதாக கொண்டு வரும் பொழுது அடுத்த வசனத்துல சம்பந்தம் இல்லாத ஒரு காரியம் நடக்குது பாருங்களேன். அடுத்த வசனத்துல சம்பந்தம் இல்லாத ஒரு காரியம் நடக்கும். 10ஆம் வசனத்துல பாருங்க.
அதன் வரப்புகள் தணியத்தக்கதாய்.
வரப்பு, வரப்பு, வரப்பு என்ன தெரியுமா? வரும்போது பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருந்தது உங்க.